தீபாவளிக்கு காம்போ குக்கர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாயிரம் நாலாயிரம் இல்லைங்க, வெறும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. எல்லா குக்கரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐ பிராண்டோட வந்துடும் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏழரை லிட்டர் குக்கர் உங்களுக்கு, அது மட்டும் இல்ல உங்களுக்கு இந்த அஞ்சு லிட்டர் குக்கர் உங்களுக்கு, அது மட்டும் இல்ல உங்களுக்கு இந்த மூணு லிட்டர் குக்கர் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மூணு குக்கருமே பாத்தீங்கன்னா காம்போல வந்துடும் உங்களுக்கு. எல்லா குக்கருக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டியோட வந்துருங்க. ஐஎஸ்ஐ பிராண்ட் உங்களுக்கு. இது குக்கர் பாத்தீங்கன்னா நம்ம இந்த தீபாவளிக்காக பாத்தீங்கன்னா நம்மளே போன ஆஃபர்ல வந்து மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா மூணாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம். இந்த தீபாவளிக்கு எல்லாருமே வாங்கி பயனடையக்கூடிய அந்த ஒரே நோக்கத்துல பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த மூணு குக்கர் மட்டும் இல்ல உங்களுக்கு, பிளஸ் இது கூட இந்த ஒரு ஆர்டர் பண்ற எல்லா கஸ்டமருக்கும் இந்த மாவு கண்டெய்னர் வந்து இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னரை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த மூணு குக்கர் ஆர்டர் பண்ற கஸ்டமர் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு பார்சல் மூலியமா சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஜஸ்ட் நம்ம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணிருங்க. எக்கச்சக்கமான ஆஃபர் தீபாவளிக்கு குமிஞ்சு கிடக்குது. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு ஆஃபரும் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆஃபருங்க.
என்னன்னா புது பிராண்ட் வருது
நம்ம தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஜிடபிள் ஸ்டாண்ட் உங்களுக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கூடையில் இந்த மாதிரி தான் போட்டு வச்சிருப்போம். தக்காளி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம் இந்த மாதிரி கூட கூடயே போட்டு வச்சிருப்போம். வீட்டில் குழந்தைகளாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பூச்சிகள் தொல்லையெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா பாருங்க, தக்காளி இப்படி கொட்டிக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வெங்காயத்தை இப்படி கொட்டிக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இப்படி கொட்டிக்கலாம் உங்களுக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஸ்டீலுங்க, எஸ்எஸ் உங்களுக்கு. தண்ணி பட்டாலும் உங்களுக்கு வந்து துருப்பேறாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, தேங்காய் அந்த மாதிரி எல்லாமே போட்டுக்கலாம் உங்களுக்கு. மொத்தம் நாலு ரேக் வந்துடும் உங்களுக்கு, நாலு செட்டு வந்துடும் உங்களுக்கு. இது ட்ராலி மாதிரி அப்படியே தள்ளிட்டு போய்க்கலாம் உங்களுக்கு. எல்லா பக்கமும் தள்ளிட்டு போய்க்கலாம், ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. தமிழ்நாடு முழுவதும் தீபாவளிக்கு பார்சல் சர்வீஸ் மூலியமா பாருங்க நிறைய ஸ்டாக் வச்சிருக்கோம் நாங்க. இது ஸ்டீல் ரேக் உங்களுக்கு தண்ணி பட்டாலும் துருப்பேறாது. எதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாகவும் இருக்கும்.
சார், நல்லா ஸ்டீல். ஆமாம், வெயிட்டாக இருக்குது பார்க்கவே சூப்பருங்க.
ஆமா, நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுங்க நீங்க யாரும் எதிர்பார்க்காத விலைக்கு வெறும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த ஸ்டீல் ரேக் மட்டும் இல்ல, இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டெக் கண்டெய்னர் நீங்க வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது வந்து ஆர்டர் பண்ற எல்லா கஸ்டமருக்கும் பாருங்க இந்த ஸ்டீல் ரேக் கூட இந்த ஃபோர் பீசஸான ஏர்டெக் கண்டெய்னர் வெறும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தான். இந்த கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா செமையான ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு, கிச்சன் கேஜெட் உங்களுக்கு.
அடுத்து என்ன ப்ராடக்ட்னா
தீபாவளிக்கு யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தாங்க. உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணதெல்லாம் வெறும் தீபாவளி ஆஃபர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான இந்த ஆஃபர் தான் தீபாவளி ஆஃபர்ல பாத்தீங்கன்னா பாருங்க. இந்த டின்னர் செட்டு உங்களுக்கு பாருங்க, முப்பத்தி ரெண்டு பீசஸ் கொண்ட இந்த டின்னர் செட்டு கம்ப்ளீட்டா வந்துரும் உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டு பீஸ் டின்னர் செட்டு பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த செவன் பீசஸான இந்த பாத்திர செட்டு வந்துரும் உங்களுக்கு. இந்த ஏழு பாத்திரமும் பாத்தீங்கன்னா கரண்ட் அடுப்புல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செவன் பீஸ் செட்டும் பிளஸ் இந்த முப்பத்தி ரெண்டு பீஸ் டின்னர் செட் இந்த காம்போ ஆஃபர் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நீங்க கரண்ட் அடுப்பு வாங்கும் போது நீங்க காம்போல ஃப்ரீயா எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா இந்த மண்பானையை வச்சு சமையல் பண்ற மாதிரியான ஒரு இன்ஃபேர்ட் அடுப்பு உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு நியூவா வந்திருக்கும் உங்களுக்கு. பாருங்க, மண்பானை, அலுமினியம், ஈய பாத்திரம் எல்லாமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணிட்டு நம்ம பாருங்க, நம்ம ஒர்க்கிங் ஆன் பண்ணியாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் வாட்ஸ் வரைக்கும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எவ்வளவு வாட்ஸ் வேணுங்கிறத நம்ம செட் பண்ணிக்கலாம். இதுலயே மண்பானை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈய பாத்திரம் எல்லாமே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து ஒன் இயர் வாரண்டியோட வந்துடும். இது கூட பாத்தீங்கன்னா இந்த induction stove, infrared induction stove வாங்கும் போதும் உங்களுக்கு இந்த ஆஃபர் பாருங்க, இது எல்லாமே வந்துடும், அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இந்த டின்னர் செட்டு முப்பத்தி ரெண்டு பீஸ் டின்னர் செட்டு, இது மட்டும் இல்லை, இது கூட பார்த்தீங்கன்னா இந்த செவன் பீஸ் பாத்திர செட்டுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்ராரெட் ஸ்டவ்ல வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்க வந்து இந்த இன்ஃப்ராரெட் ஸ்டவ் கூட, இந்த மண்பானை ஸ்டவ் கூட நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இந்த ஆஃபர் மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா இந்த கிரில் ஸ்டாண்டோட வந்துடும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனு, பார்பிக்யூ, ஃபிஷ் அந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த மண்பானை இப்படி நம்ம எடுத்துட்டோம்னா பாருங்க, நல்லா சூடாயிருச்சு. இந்த மண்பானை எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆஃப் பண்ணிட்டு பாருங்க, இது மேல இது மேல வந்து நம்ம சிக்கன் அந்த மாதிரி எல்லாமே பார்பிக்யூ எல்லாமே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த காம்போ ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாம். இது வேணும்னா பாருங்க, இந்த ரைஸ் ட்ரம் உங்களுக்கு, இந்த ரைஸ் ட்ரம் பாருங்க, இது வந்து அரிசி போட்டு வச்சுக்கலாம், தண்ணி ஊத்தி வச்சுக்கலாம்.
ஓ, இவ்வளோ பெரிய ட்ரம்மா?
நீங்க வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா கொடுத்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும் போது இந்த ரைஸ் ட்ரம்மும் பிளஸ் இது கூட பாத்தீங்கன்னா இந்த ஃபோர் பீசஸான இந்த கண்டெய்னர் எடுத்துக்கலாம். நீங்க இந்த ஃபோர் பீசஸான இந்த ஏர்டெக் கண்டெய்னர் அப்படியே நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த ஃபோர் பீசஸான இந்த கலர் செட்டும் பிளஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபைவ் பீசஸான இந்த அஞ்சு பாத்திர செட்டும் வந்துடும். இந்த ஃபைவ் பீசஸான இந்த பாத்திர செட்டும் பிளஸ் இந்த ஃபோர் பீசஸான இந்த மாவு டப்பா, இந்த நாலு டப்பா உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த நான்ஸ்டிக் செட்டும் வந்துடும். உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரை பேனு, அதே மாதிரி ஒரு கடாயி, ஒரு நான்ஸ்டிக் தோசை தவா, இந்த நான்ஸ்டிக் செட்டும் ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபைவ் பீசஸான இந்த பாத்திர செட்டுங்க, நான்ஸ்டிக் செட்டு கூட இந்த அஞ்சு பாத்திர செட்டு இந்த காம்போ ஆஃபர் எடுத்துக்கலாம். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா புது புது வரவா இந்த மாடல்லாம் வந்திருக்கு இந்த வருஷத்துக்கு. நம்ம தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு பார்சல் சர்வீஸ் மூலியமா அமுச்சு விட்டுருவோம். நீங்க தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்தாலுமே ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அடுத்து என்ன ஆஃபர் நண்பா?
நம்ம தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா மிக்சியில வந்து நிறைய மாடல் வச்சிருக்குங்க. இது ஃபுல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க, எக்கச்சக்கமான மாடல் வச்சிருக்கோம் பாருங்க.
ஏன் இத்தனை மிக்சி?
Three jar, four jar, five jar, bullet jar mixie உங்களுக்கு நிறைய, ஆமா புல்லட் மிக்சின்னு சொல்லிட்டு நிறைய மாடல் வச்சிருக்கோம்.
புல்லட் மிக்சி. ஆ,
இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த ஆயிரத்தி நூறு வாட்ஸுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் கிங்கு, நம்ம ஹோட்டல் கடைக்கே நம்ம இந்த மிக்சியில கொடுத்துட்டு இருக்கிறோம் உங்களுக்கு. இது வந்து காப்பர் காயில் மோட்டர் உங்களுக்கு, ஐஎஸ்ஐ கம்பெனியோடது உங்களுக்கு. இதோட ஜாரெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஹெவியா இருக்கும் உங்களுக்கு.
இதில் தான் ஒரு வாட்டி ஏதோ கல்லை போட்டு அரைச்சி காமிச்சிங்களே.
இதோட பிளேடெல்லாம் பாருங்க, இதே தான் பாஸ், அதே மிக்சி தான், கல்லையே போட்டு அரைச்சிக்கலாம். அதனால பிளேடெல்லாம் நல்லா ஷார்ப்பா இருக்கும். இது பார்த்தா கீழே போட்டாலும் உடையாதுங்க.
இந்த மூடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆ,
அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு.
என்ன பவுன்ஸ் ஆகுது, என்ன பாலை பிடிச்சி விளையாடுற மாதிரி விளையாண்டுருக்கீங்க.
ஆமா, அந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா மிக்சியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி கேரண்டியோட வந்துடும். இது வந்து நியூ மாடல் உங்களுக்கு, ஸ்டீலி மாடல் உங்களுக்கு.
ஆ, இது புதுசாக வந்துருக்குது, போன டைம் வந்து நம்ம பார்க்கல.
ஆமா, இது வந்து உங்களுக்கு வந்து ஃபோர் ஜார் மிக்சர் உங்களுக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஜார் மிக்சரும் வந்திருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, புல்லட் ஜாரோட வந்துரும் பாருங்க.
ஓ, இதில் பிரீத்தியில் இருக்குமே ஒரு மாடல், அது மாதிரி இருக்கு.
இது ஃபைவ் ஜார் மிக்சி உங்களுக்கு. ஆமா, அந்த மாடல் தான் உங்களுக்கு. இதுல வந்து உங்களுக்கு வந்து நிறைய மாடல் மிக்சியில இந்த தீபாவளிக்கு நியூ அரைவல்ஸ் எக்கச்சக்கமான அரைவல்ஸ் இருக்குங்க.
ஜோடியாக்கா.
வெறும் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. வெறும் உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஐஎஸ்ஐ கம்பெனியோட வந்துரும் உங்களுக்கு. காப்பர் காயில் மோட்டரு. இதுல நீங்க எந்த மிக்சி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ,
நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமர் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணிருங்க.
இப்போ இப்போ இதை எடுத்தாலும் அதே ப்ரைஸ் தான்,
எந்த மாடலுக்கு வந்து ஒவ்வொரு த்ரீ ஜார் ஃபோர் ஜார்னு சொல்லிட்டு ஜாருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு.
ரேட் ப்ரைஸ். ஓகே,
உங்களுக்கு நீங்க என்ன வீடியோல பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமர் ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா, மிக்சின்னு சொல்லிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடல் மிக்சி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்ருவோம். உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே ரிலாக்ஸாக ஃப்ரீயாக நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல நீங்க எந்த மிக்சி வாங்கினாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டின்னர் செட்டுங்க பாருங்க, முப்பத்தி ரெண்டு பீஸ் வந்துடும். இந்த டின்னர் செட்டும் பிளஸ் இது கூட இந்த ஃபோர் பீசஸான இந்த மாவு டப்பா.
ஃப்ரீயா?
ஆமா, அப்படியே மிக்சிக்கு ஃப்ரீயா எடுத்துக்கலாம். தீபாவளி ஆஃபர்ல இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துக்கலாம். நீங்க மிக்சிக்கு ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
என்னங்க சொல்கிறீங்க? ஓகே,
இந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த ரைஸ் ட்ரம் இருக்கு, இதை ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
ஆமாம், இவ்வளோ பெரிய ரேஷனமா?
இந்த ரைஸ் ட்ரம் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த ரைஸ் ட்ரம் வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த ஃபோர் பீசஸான இந்த கலர் செட்டும் இந்த ஃபோர் பீசஸான இந்த மாவு டப்பா இதை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் மிக்சிக்கு.
ஓ
இந்த காம்போவை எடுத்துக்கலாம். இதுவும் வேண்டாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இந்த செவன் பீசஸான இந்த பாத்திர செட்டு ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஓ,
ஏழு பாத்திரம் வந்துடும் உங்களுக்கு. ஏழு பாத்திர செட்டும் பிளஸ் அந்த ஃபோர் பீசஸான அந்த மாவு டப்பா அதை நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இல்ல நான்ஸ்டிக் செட் இருக்கு பாருங்க, இந்த three piece nonstick set, கடாயி, பேனு, தோசை தவா பிளஸ் இந்த ஃபோர் பீஸ் கண்டெய்னரு, இந்த காம்போ நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமாம், கடாயி fan எல்லாம் வந்துட மாட்டிருக்குதுல.
நீங்க ஜஸ்ட் எங்களுக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் மிக்சிங் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு வந்து பார்சல் சர்வீஸ் மூலியமா நாங்கள் சென்ட் பண்ணி விட்டுருவோங்க. இது வந்து தீபாவளி லிமிடெட் ஆஃபர். நீங்க உடனடியாக நம்ம குயிக்காக நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம வீடியோவை எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம தீபாவளிக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ டில வந்து நியூ மாடல் உங்களுக்கு கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மல்லிகை போட்ட மாடல் உங்களுக்கு.
மல்லிகை போட்ட
ஆமா, மல்லிகைனா உங்களுக்கு அந்த ஸ்பூன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மல்லிகை ஜாமானம்லாம் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிச்சன்ல வந்து உங்களுக்கு யூஸ் பண்ற, ஆமா, மல்லிகை ஜாமானம், மல்லிகை ஜாமானம் உங்களுக்கு.
ஓ, மல்லிகை ஜாமானமா? நான் கூட மல்லிகை பூ சொல்கிறீங்கன்னு நினச்சிட்டேங்க. ஓகே,
உங்களுக்கு அந்த கடுகு அந்த பட்டை அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் போட்டு வந்துடும் உங்களுக்கு.
டிசைன் போட்டது. ஆ,
இது வந்து கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஸ்பைசி மாடல். இது வந்து ஸ்பைசி மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ பர்னர் உங்களுக்கு. இதுல வந்து த்ரீ பர்னர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் வந்துடும் உங்களுக்கு.
ஃபுல் பிளாக் இருக்கு.
ஃபுல் பிளாக் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் இருக்கு உங்களுக்கு.
ஓ, ஃபுல் ஸ்டீல் இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா, ஃபுல் ஸ்டீல்லையும் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது நிறைய கஸ்டமர் நல்லா விரும்பி எடுக்கிறாங்க ஸ்டீல்ல. இது வந்து காப்பர் பர்னர் உங்களுக்கு நூறு கிலோ வெயிட் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே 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 நூறு கிலோ வெயிட் வச்சுக்கலாம் கரெக்டுங்களா?
அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஹ், நம்ம நிறைய மாடல் டூ பர்னர் ஸ்டீல்ல இருந்து வந்து நம்மள்ட்ட நிறைய எக்கச்சக்கமான மாடல் இருக்குங்க. கஸ்டமருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம வாட்ஸ்அப்ல எங்களுக்கு ஒரு ஹாய் கேஸ் ஸ்டவ் வேணும் எங்களுக்கு. அதே மாதிரி கிரைண்டரும் இருக்கு உங்களுக்கு. இந்த தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் அஞ்சு வருஷம் வாரண்டி உள்ள பிங்க்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்பிள் உங்களுக்கு.
ம்
இந்த கிரைண்டர்லேயே பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம், அதே மாதிரி தேங்காய் சொரவிக்கலாம் உங்களுக்கு. அஞ்சு வருஷம் வாரண்டியோட வந்துடும். லக்ஷ்மி கம்பெனியோடது உங்களுக்கு. கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா சூர்யா உங்களுக்கு ஐஎஸ்ஐ பிராண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்தாள பர்னருங்க, காப்பர் பர்னர் உங்களுக்கு. இதை வந்து ஸ்கிராச் பண்ணாலும் ஸ்கிராச் ஆகாது.
ஓ ஏங்க டஃபன் கிளாஸு
டஃப் கிளாஸ் ஆ இங்க போட்டிருக்கு பாருங்க பாஸ், டஃப் அண்ட் கிளாஸ் உங்களுக்கு. இது வந்து கிளாஸ் வந்து புரோக்கன் ஆகாது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் கிளாஸ் ஸ்டவ்ல இருக்கு. அதே மாதிரி கிரைண்டர்ல நிறைய மாடல் இருக்கு. நீங்க எந்த கிரைண்டர் எந்த கேஸ் ஸ்டவ் வாங்கினாலுமே இந்த ரைஸ் ட்ரம் அப்படியே எடுத்துக்கலாம். சில்வர் ரைஸ் ட்ரம் இங்க பாருங்க, ஃப்ரீயா எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
பிளஸ் இது வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த ஏழு பாத்திரம் செட்டு, இந்த ஏழு பாத்திரம் செட்டும் பிளஸ் இந்த ஃபோர் பீசஸான இந்த மாவு டப்பா இதை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது வேண்டாம் சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த நாலு பீசஸான இந்த மாவு டப்பாவும் இந்த கலர் செட்டும் வந்துடும்.
இந்த கலர் செட் வந்துடும்.
கலர் செட்டு வந்துடும். இல்லைன்னா இந்த நான்ஸ்டிக் செட் எடுத்துக்கலாம். சூப்பரான ஆஃபர் பாருங்க, டின்னர் செட் ஆஃபர், முப்பத்தி ரெண்டு பீஸ் டின்னர் செட்டு. அப்படியே பாருங்க, ஒரு டைனிங் ஹாலில் வச்சு அப்படியே டைனிங் ஹாலில் யூஸ் பண்ண டின்னர் செட்டும் பிளஸ் அந்த ஃபோர் பீசஸான ஸ்பைசி டப்பா, மாவு டப்பா. இதை நீங்க அப்படியே நீங்க வந்து இந்த மிக்சியோ கேஸ் ஸ்டவ்வோ எது வாங்கினாலுமே நீங்க வந்து இந்த தீபாவளிக்கு நீங்க வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
கிரைண்டர் எது வாங்கினாலும்
கிரைண்டரு, கேஸ் ஸ்டவ், மிக்சி எது வாங்கினாலும் ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி மெகா பம்பர் ஆஃபருங்க. கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் டூ பர்னர் ஸ்டீல் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைண்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூறுவா. அந்த மாதிரி நிறைய எல்லாம் லோ ரேஞ்சில், அதுவும் நிறைய ஃப்ரீ கிஃப்டோட உங்களுக்கு அள்ளிட்டு போயிடலாம் தீபாவளிக்கு. நம்ம கடை கோயம்புத்தூர்ல எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உக்கடம் போற வழியில நாஸ் தேட்டரு, ஓல்டு ராஜா தேட்டர் இருக்கும், அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்ல உள்ளவங்க டேரக்டா நேர்ல நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணிடலாம். நாங்க வெளியூர்ல இருக்கிறோம்னா நீங்க ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. வாட்ஸ்அப் மூலியமா நாங்க எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நாங்க அனுப்பிச்சு விட்டுருவோம். உங்க வீட்ல இருந்தபடியே ரிலாக்ஸா நீங்க தீபாவளி ஆஃபர், காம்போ ஆஃபர் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பம்பர் ஆஃபருங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஒன்று இல்லை ரெண்டுல ஏகப்பட்ட ஆஃபர். அதாவது என்ன கேள்வியே கேட்கக்கூடாத அளவுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டாரு. எங்கே லொக்கேட்டாக இருக்குது, எப்படி வரணும், என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன மாதிரியான ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெஃபினட்டாக இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கீழே உங்க நம்பர் கொடுத்துருக்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata.